ஹாய் செந்தில் மாமா.
ஏமா பார்த்து போக மாட்டியா? ரோட ஒழுங்கா கிராஸ் பண்ண மாட்டியா?
அப்படியா?
மாமா.
ஏமா ரோட பார்த்து கிராஸ் பண்ண மாட்டியா? அப்படி என்னதான் அவசரமோ?
யாரு?
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு லவ் பண்ண கிறுக்கு பிடிச்சிரும் போல. பார்த்து நிதானமா இருக்க சொல்லு தம்பி. உன் லவர் தானே?
லவ்வரா?
நல்லா இருக்கீங்களா மாமா?
மாமாவா? ஐயோ தெரியலையே.
என்ன தெரியலையா மாமா? நான் தான் வேணி.
வேணி
ரத்தன மாமா இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு.
ஓ,
உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். எப்படி போகுது மாமா?
ம்,
அதான் உங்களை நேர்ல பார்த்ததுமே உடனே விஷ் பண்ணணும்னு ஓடி வந்துட்டேன்.
அதுக்குன்னு ரோட்ல வண்டி வர்றதை கூட பார்க்காம ஓடி வருவியா? நேரம் பைக்காரன் அடிச்சு தூக்கி இருந்தா என்ன பண்ணுவ?
அதான் நீங்க இருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன மாமா? ஒருவேளை எனக்கு அடிபட்டு இருந்தா என்ன ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் காப்பாத்திருக்க மாட்டீங்க? முதல்ல கை கொடுங்க மாமா, கொடுங்க மாமா. ஆமா மாமா, என்ன வேலை செய்றீங்க?
ஏய்
ஏய்யா? என்ன மாமா ஏய் ஊயின்ட்டு? ஒரு கலெக்டர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா?
இல்ல, ஏன் கேக்குற?
இல்ல, ஒரு கலெக்டரோட சம்சாரம்னா கலெக்டர் அம்மான்னு கூப்பிடுவாங்க, போலீஸ்காரங்களோட சம்சாரம்னா போலீஸ்கார அம்மான்னு கூப்பிடுவாங்க, வாத்தியாரோட சம்சாரம்னா வாத்தியார் அம்மான்னு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி உங்க சம்சாரத்தை எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதான் கேட்டேன்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வைதான் மாமா. அதுவும் நான் உங்களுக்கு முறை பொண்ணு வேற. ஒருவேளை நாளைக்கு நமக்குள்ள
புரியலையே, என்ன சொல்ல வர்ற?
இல்ல மாமா, ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் கல்யாண பேச்சு வந்தா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உங்க அப்பாவுக்கு என் குடும்பத்தை சுத்தமாக பிடிக்காது, என் அம்மாவுக்கும் அப்படிதான். அப்புறம் எப்படி இந்த மாதிரி பேச்சு வரும்? என் அண்ணன் கல்யாணத்துக்கு வந்து உங்க அப்பா என்னென்ன பிரச்சனை பண்ணாருன்னு தெரியுமா?
தெரியும் மாமா.
ஆ தெரியும்ல. அப்புறம் எப்படி நம்ம கல்யாணம் நடக்கும்? லூசா நீ? என்னைக்குமே உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் இருக்கிற பகை தீர போறதே இல்லை. நீயா எதையாவது நினச்சிக்கிட்டு லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காத. ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேரு.